வணக்கம். இன்றைக்கி நாட்டுக்கோழி சூப்பு ரசம் அது எப்படி வைக்க போகிறதுங்கிறத பார்க்க போகிறோம். சூப்பாகவும் ரசம் எது வேணாலும் சொல்லிக்கலாம். சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், சூப் மாதிரி நல்லா குடிக்கவும் செய்யலாம். நாட்டுக்கோழியில் கொஞ்சம் எலும்பும் சதையும் சேர்ந்த பகுதியாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எலும்போடு இருந்தால் தான் சூப்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழியே எலும்பு பகுதியாக தான் நிறைய இருக்கும். அதை எடுத்து கொஞ்சம் ஒரு 3 பேருக்கு வைக்க போகிறீங்கன்னா ஒரு 7-8 பீஸுக்கிட்ட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு என்னென்ன சேர்க்கணுங்கிறத பார்க்கலாம். நல்ல ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு 150-200 கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா தோலுரித்து எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா நான் ஒரு 3 தான் எடுத்துருக்கேன். ஏன்னா மிளகு காரம் நிறைய சேர்க்க போகிறேங்கிறதுனால 3 பச்சை மிளகா எடுத்துக்கேன். நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா பச்சை மிளகா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். ஆனால் மிளகோட காரம் தான் இந்த சூப்பில் அதிகமாக இருக்கணும். நல்லா பெரிய துண்டு இஞ்சி நல்லா தோலெல்லாம் சீவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதையும் தட்டி எடுத்துக்கணும். பூண்டு தேவை கிடையாது, இஞ்சி தான் இதுக்கு தேவை. இஞ்சி நிறைய சேர்த்திங்கன்னா இஞ்சியோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மிளகு காரம் தான் அதிகமாக தேவை. அதனால் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் இதை எடுத்துக்கோங்க. மிளகை தூளாக போடாதீங்க, ஃப்ரெஷ்ஷாக எடுத்து இடித்து போடுங்க. இப்போ நம்ம இதெல்லாம் என்ன பண்ண போகிறோங்கிறத இப்போ பார்க்கலாம். நாங்கள் இதை அம்மியில் வச்சு இப்போ தட்ட போகிறோம். ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் தட்ட போகிறோம். உங்கள்கிட்ட அம்மி இல்லைன்னா சின்ன தட்டுற கல் இருந்துச்சுன்னா அதில் சின்ன வெங்காயத்தெலாம் தட்டி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா மிக்சியில் விட்டு ஒரே ஒரு பல்ஸ் மோடில் ஒன்றே ஒன்று தட்டிக்கிங்க. இல்லாட்டினா நறுக்கி போட்டுக்குங்க. சின்ன வெங்காயத்தெல்லாம் நறுக்கி போடுங்க. ஆனால் தட்டி போட்டால் தான் இது எல்லாமே டேஸ்ட்டு. இப்போ அம்மியில் மிளகு, ஜீரகம், சோம்பு இதை வச்சு ஃபஸ்ட்டு இதை நுணுக்கி எடுத்துக்குவோம். மையாக அரைக்கக்கூடாது. அரைச்சோம்னா மருந்து வாசனை அடிக்கும். அதனால் சும்மா அப்படியே நுணுக்கி எடுத்துக்குவோம்.
கரண்ட் அடுப்புலேருந்து இப்படி உட்காந்து சமைச்சா நல்லா.
இது மாதிரி நல்லா நுணுக்கி எடுத்துக்குவோம். மையாக அரைச்சிட்டிங்கன்னா மருந்து வாசனை அடிக்கும். இது மாதிரி நுணுக்கி எடுத்துக்கணும். அடுத்தது இஞ்சி பச்சை மிளகா வச்சு அதை ஒரு தட்டு தட்டி எடுத்துக்குவோம். இப்போ இஞ்சி பச்சை மிளகாவும் தட்டின பிறகு சின்ன வெங்காயத்தை வச்சு இது மாதிரி 1 2 இது மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இது மாதிரி வெங்காயத்தை நல்லா தட்டி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ சிக்கனையும் வச்சு இது மாதிரி 1 2 அப்படியே தட்டி எடுத்து வச்சுக்குவோம். ஒரு குக்கரில் நல்லெண்ணெயில் தான் இந்த சூப்பு செய்யணும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த தட்டின வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, மிளகு, ஜீரகம், கறி எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுவோம். எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். அந்த மிளகு, ஜீரகம், தட்டின வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, அந்த எலும்பு பீஸுங்க எல்லாம். தக்காளி போட வேண்டியதில்லை.
இது நல்லா எல்லாம் வதங்கி வந்தோடனே இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்குவோம். சூப்பு குடிக்கும்போது தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம அரிசி கழுவுன தண்ணியை இப்போ இதில் ஊற்றிக்குவோம். பச்சை தண்ணி வேணாலும் ஊற்றலாம், ஆனால் அரிசி கழுவி தண்ணியில் சூப் வச்சோம்னா நல்லாயிருக்கும். அரிசியை ஒரு 2 கழுவு கழுவிட்டு 3வது கழுவில் தண்ணியை எடுத்து ஊற்றினோம்னா சூப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குக்கரை மூடி உங்கள் கறிக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்குங்க. 10 விசில் 15 விசில் விட்டிங்கன்னா கூட நல்லா சூப்பில் அந்த எலும்பில் உள்ள சாரெல்லாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடிட்டு சூப்பு ரெடி ஆனோன்னே பார்க்கலாம். இப்போ சூப்பு ரெடி ஆயிருச்சு. நல்லா வெந்து சூப்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். சூப்பு ரெடி ஆயிருச்சு. ஒரு பவுலில் ஊற்றிக்குவோம். சூப் ரெடி ஆயிருச்சு. கொத்தமல்லி தழை கொஞ்சமாக தூவிக்குவோம். இப்போ இது மேலே யார் யார் குடிக்க வேணுமோ ஒரு பவுலில் மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. நாட்டுக்கோழி ரசம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா நாட்டுக்கோழி கொஞ்சம் ஹீட்டும்பாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த எலும்பெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த சூப்பை குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நாட்டுக்கோழி சூப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.